சூர்யாவுடன் குத்தாட்டம் போட்ட Sahariya. லிங்குசாமியின் டைரக்ஷனில் Surya நடிக்கும் Anjaan படத்தின் ஷூட்டிங் மும்பையில் மும்முரமாக நடந்து வருகிறது. இதில் சத்தமே இல்லாமல் ஒரு குத்துப்பாட்டை படமாக்கிவிட்டார் லிங்குசாமி. சூர்யாவுடன் ஆடியிருப்பவர் பாலிவுட் சூப்பர் குத்தாட்ட நடிகை Sahariya. இந்த Sahariya தமிழுக்கு புதிதல்ல. பல ஆண்டுகளுக்கு முன்பே தலைநகரம் படத்தில் ஒரு பாட்டுக்கு ஆட வைத்தார் சுந்தர்சி. அதன் பிறகு இந்தி பக்கம் போனவர் அங்கு குத்தாட்ட நடிகையானார். ஒரு பாட்டுக்கு ஆடுவதற்கு 50 லட்சம் வரை சம்பளம் பெறுகிறார். இம்ரான்கானுடன் இவர் நடித்த கோக் விளம்பரம் ஹிட் அடிக்க பாலிவுட்டின் கவர்ச்சி ஆட்ட நாயகியானார். மியூசிக் ஆல்பங்கள், ஸ்டேஜ் ஷோக்கள் என Sahariya ரொம்ப பிஸி. இப்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு லிங்குசாமி சூர்யாவுடன் சகாரியாவை ஆட வைத்து ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் சூர்யாவுடன் தான் எடுத்துக்கொண்ட படத்தை தனது ஃபேஸ்புக்கில் வெளியிட்டிருக்கும் Sahariya, Surya அற்புதமாக ஆடுகிறார், நல்ல மனிதர், தொடர்ந்து Tamil படங்களில் ஆட ஆர்வமாக இருக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.